வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நெகிழியினால், ஒரு முறை பயன்படுத்தப்படும் நெகிழியினால் ஏற்படும் தீமைகளை பார்க்க இருக்கிறோம். நீங்கள் குப்பை போடும் முன் ஒரு கணம் யோசித்து பார்க்க இந்த தகவல் உதவும். ஒரு மைக்ரோமீட்டர் முதல் ஐந்து மில்லிமீட்டர் வரையிலான மைக்ரோ பிளாஸ்டிக் நுண்ணெகிழி, ஒரு மைக்ரோமீட்டருக்கும் குறைவான நானோ பிளாஸ்டிக் மீ நுண்ணெகிழி ஆகியவை நமது உணவு, நீர், காற்று என அனைத்திலும் ஊடுருவி தோல் வழியாகவும் உடலுக்குள் நுழையும் அபாயகரமான மாசுபாடுகளாகும். இந்த மிகச்சிறிய நுண்துகள்கள் மனித இரத்த ஓட்டத்தில் எளிதில் கலந்து கல்லீரல், சிறுநீரகம், மூளை போன்ற முக்கிய உறுப்புகளில் சென்று படிகின்றன. மற்ற உறுப்புகளை விட மூளையில் இருபது முதல் முப்பது மடங்கு அதிக நெகிழி துகள்கள் சேர்வதாகவும், ஒருவரின் வாழ்நாளில் இது சுமார் ஏழு கிராம் வரை இருக்கலாம் என்றும் அதிர்ச்சி ஊட்டும் ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. மிகவும் கவலையளிக்கும் விஷயம் என்னவென்றால், இந்த நுண்ணெகிழிகள் மூளையின் பாதுகாப்பு கவசமான இரத்த மூளை தடையை, பிளட் பிரெயின் பேரியர் தாண்டி அதன் செயல்பாடுகளை சீர்குலைக்கின்றன. உடலின் மீது இவற்றின் தொடர்ச்சியான தாக்கம் நரம்பியல் கோளாறுகள், இனப்பெருக்க பிரச்சனைகள், நோய் எதிர்ப்பு மண்டல செயலிழப்பு மற்றும் புற்றுநோயை கூட தூண்டக்கூடும். மூளை ஒரு முறை சேதமடைந்தால் அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் திறன் மிக குறைவு என்பதால் இத்தகைய பாதிப்புகள் மீள முடியாதவையாக மாற வாய்ப்புள்ளது. உப்பு, சர்க்கரை, அரிசி, மீன், இறைச்சி போன்ற நமது அன்றாட உணவுப் பொருட்களிலும் இந்த நெகிழிகள் ஊடுருவி அடிப்படை உணவையே நஞ்சாக்குகின்றன. மேலும் நானோ பிளாஸ்டிக் துகள்கள் மனித தொப்புள் கொடி, நுரையீரல் மற்றும் இரத்த ஓட்டத்திலும் கண்டறியப்பட்டிருப்பது உலக அளவில் ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்திய ஆய்வுகளில் வளிமண்டலத்தில் உள்ள மேகங்கள், அண்டார்டிக் பனிப்பாறைகளில் கூட மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது நெகிழி மாசு வளிமண்டலம் வழியாக உலகம் முழுவதும் பரவி வருவதை உறுதி செய்கிறது. எனவே இது கடல் அல்லது நகரங்களுக்குள் மட்டும் உள்ள பிரச்சனை அல்ல, இது ஒரு பூகோள பிரச்சனை. மைக்ரோ மற்றும் நானோ பிளாஸ்டிக்குகளின் பெருக்கம் ஒரு மௌனமான நெருக்கடியாகும். போதிய விழிப்புணர்வும் நமது வாழ்க்கை முறையில் மேற்கொள்ளும் சிறு மாற்றங்களும் இதன் பாதிப்பிலிருந்து நம்மை காத்து நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். உங்களுக்காகவும் நமது எதிர்கால சந்ததியினருக்காகவும் இப்போதே செயல்படுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.